ஆடிப்பெருக்கு ஸ்பெஷல் சித்ரானத்தில் ஃபஸ்ட்டு நாம் பண்ண போகிறது சர்க்கரை பொங்கல். ஆஃபீஸ் கோயர்ஸ் சடச்சடன்னு ஈஸியாக பண்ணிவிட்டு கடகடன் ஆஃபீஸ் ஓடலாம். நெய்வேத்தியத்தையும் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்கோ சொல்லித்தரேன்.
மூன்று நபர்கள் சாப்பிட்றதுக்கு கரண்டி அளவுகள்ல தான் சொல்ல போறேன். ஒன்னே கால் கரண்டி பச்சை அரிசி எடுத்துட்டு இருக்கேன். அதே கரண்டியில அரை கரண்டி பயத்தம்பருப்பு. இதை வறுத்தும் சேர்த்துக்கலாம், பச்சையாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சையா தான் சேர்க்க போறேன். சூப்பரா வரும், நான் கேரண்டி. இதை நல்லா கலைஞ்சு எடுத்துட்டு இப்ப ஒன்னே முக்கால் கரண்டிக்கு ஒரு டம்ளர் காய்ச்சி ஆறின பால், அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஒரே ஒரு ஏலக்காயை போட்டுக்கலாம். நல்லா மணக்க மணக்க இருக்கும். குக்கர்ல நாலு விசில் விட்டு எடுக்க போறோம். பால்லயே வேகிறதுனால ரொம்ப ஜோரா வரும். இதுக்கு வெள்ளை அளவு ஒன்னே முக்கால் கரண்டிக்கு மூணே கால் கரண்டி வெல்லத்தை கொஞ்சோண்டு அரை கரண்டி தண்ணி விட்டு நல்லா இதை கரைச்சிக்கலாம். இது ஒண்ணுக்கு ரெண்டு தான் ரேஷியோ. இதுக்கு கம்மியா நீங்க வெல்லம் போட்டேன்னா வெல்லம் கம்மியா இருக்கும், அது நல்லா இருக்காது. அடுத்து அரிசி பருப்பு ரெண்டா குழஞ்சு வெந்தாச்சு. இப்ப அடிகனம்னால ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம நெய்வேத்தியம் இல்லையா, அதனால நெய்யை விட்டுட்டு தான் ஆரம்பிக்கணும். நெய்யை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நடுவுல நம்ம அரிசி பருப்பு வெந்ததை ஒரு கரண்டியால நல்லா மைய கலரிக்கலாம். அப்பதான் வந்து கட்டி தட்டாம இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கடாயில சேர்த்து கட்டி தட்டி இல்லாம கேஸ சிம்ல வச்சு நல்லா கலரி விடணும். இதுல முக்கியமான சூட்சமங்களை சொல்லேன். முதல்ல ஏன் அரிசியை வறுக்காம போட்டேன் அப்படின்னா, பால்ல வேக வைக்கிறதுனால அது அரிசி வறுக்கணும்ன்ற தேவையில்லை, மைய குறைஞ்சிரும். எப்பயுமே வெள்ளத்தை கரைக்கும் போது கா கரண்டி அளவுக்கு தான் தண்ணி விடணும். நிறைய தண்ணி விட்டு சல சல சலன்னு வடிகட்டக்கூடாது. அப்படி கட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு தான் ப்ராசஸ் ஜாஸ்தி, டைம் நிறைய எடுக்கும். அது கெட்டியாகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ ஒரு டீஸ்பூன்ல இருந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்கலாம். நம்ம நிறைய பால் ஊத்தணும்னு தேவை கிடையாது. ஏன்னா பால்ல தான் நம்ம அரிசியும் பருப்பையும் வேக வச்சிருக்கோம். அது எதுக்குன்னா அந்த கிரீமி டெக்ஸ்சரை கொடுக்கறதுக்காக தான். பாத்தீங்களா, ஒத்தாப்புல எவ்வளவு ஜம்முன்னு கலரி வந்துடுத்து. கட்டி தட்டி இல்லாம இந்த மாதிரி பண்ணிக்கணும். அப்படி எடுத்து விட்டேன்னா அப்படி பர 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 பரன்னு கீழே விழணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இது அப்படியே கெட்டிப்பட்டுரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரமும் சேர்க்கிறோம். இந்த ஏலக்காவும் பச்சை கற்பூரமும் நறுமணத்திற்காக மட்டும் சேர்க்கறது இல்ல, இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் ஒரு மங்கள காரியங்களுக்கு சேர்க்கப்படுற ஒரு வஸ்து. அதனாலதான் நாம நெய்வேத்தியங்களுக்கு இதை தவறாம சேர்க்கிறோம். அடுத்து நெய்ல முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து நாம செய்து வைத்திருந்த சக்கரை பொங்கல்ல சேர்த்துற வேண்டியதான். ஆஃப் பண்ணியாச்சு ஏற்கனவே கேஸ. அந்த மாதிரி மலர் மலரா விழுற ஸ்டேஜ்ல நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கு அப்புறமும் அதே கன்சிஸ்டன்சில அதை கரண்டில எடுத்து லவக்குன்னு விழாத அளவுக்கு இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பிரியா ஆடி பெருக்க முடிஞ்சு போயிடுத்து இப்ப போடுறேன் அப்படிங்கிறல, இன்னும் எத்தனை பண்டிகைகள் இருக்கு, இன்னும் ரெண்டு வெள்ளி இருக்கு, வரலட்சுமி நோன்பு இருக்கு, விநாயகர் சதுர்த்தி இருக்கு, எல்லாத்துக்கும் இதை பண்ணலாமே. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து தயிர் சாதத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.